சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிந்தவண்ணம் இருந்துட்டுருக்கு. ஸோ அப்புறம் ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆன வண்ணம் தான் இருந்துட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் லீவ் சொல்லிட்டாங்கப்பா. கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளை மட்டும், ஸோ பண்ருட்டி அண்டு அண்ணா கிராமம் பகுதிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுருக்காங்க கடலூர் மாவட்டத்தில். விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபுல்லாமே உங்களுக்கு லீவு தான், பள்ளிகள் கல்லூரிகள் ரெண்டுமே லீவ் விட்டாங்கப்பா. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவ் ஆல்ரெடி இன்றைக்கான லீவ் விட்டுருந்தாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட மழை பெய்யவே இல்லை சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை லீவ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தான் கம்மியாக தான் இருக்கும் சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கொஞ்சம் மழை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன மாவட்டங்கள், மயிலாடுதுறை, சென்னை அது போன்ற மாவட்டத்தில் உங்களுக்கு மழை இருக்குது. ஸோ ஓகேப்பா, எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்குது, அந்த மாவட்டம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டம் இதுக்கு மேலே உங்களுக்கு லீவ் வரப்போகுது அதை பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரப்போகுது. ஆஃப் எக்ஸாம் வரப்போதுப்பா, இன்னும் ஒரே வாரம் தான் இருக்குது. ஸோ அதுக்கான எல்லா இம்பார்ட்டன்ஸ் பேப்பரும் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் சேனல் தான் வரப்போகுது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுமா இது அந்த வாட்ஸ்அப் சேனல் பேஜ்ப்பா. ஸோ மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ரெயின் அப்டேட்ஸ் இதில் தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ ஓகேப்பா, இந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். கள்ளக்குறிச்சி பையனா உங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ கள்ளக்குறிச்சியில் இதுக்கு மேலே லீவ் வராதுப்பா. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீலகிரி, கோவை, திருப்பத்தூர், தூத்துக்குடி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவாரூர் இது போன்ற மாவட்டங்களில் கனமழை கொஞ்சம் இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வேணால் அடுத்த சில தினங்களுக்கு கனமழை இருக்கதா சொல்லியிருக்காங்க நம்முடைய தமிழ்நாடு வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா? திரும்பி அந்த மழையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வாரம் ஒரு டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலுப்பெறும் சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய புயல் பார்த்தீங்கன்னா வருகின்றதா சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் 141% பார்த்தீங்கன்னா அந்த மழையானது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் எச்சா பெய்யும்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய இந்தியா வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா? நான் ப்ரூஃப் கூட ஸ்க்ரீன் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் அதை முக்கியமான மாவட்டம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த 3 மாவட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான இது. ஸோ இந்த 3 ஸ்டேட் தான் முக்கியமான ஸ்டேட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிந்துன்னு சொல்லியிருக்காங்க நம்ம இந்தியா வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கனமழை பொறுத்து உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வர வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாரு. நேற்றும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மாவட்டங்களுக்கு நாளைக்கு இன்னைக்கு மார்னிங் தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க. அதே போல் இப்போ வேணா சற்று நேரத்தில் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்ட மழையை பொறுத்து அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. ஓகேவா? சென்னை மாவட்டத்தில் நீங்களே பார்த்தீங்கன்னா கனமழை பொறுத்து நீங்களே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. அதே போல் அந்த சென்னையோட ஆட்சியர் இருக்கார் இல்லையா, ஸோ கலெக்டர் அவரும் என்ன சொல்லிட்டாரு, அந்த முதன்மை கல்வி அலுவலர்கள் இருக்காங்க தெரியுமா, நீங்களே முடிவு எடுத்துக்கலாம். ஸோ கனமழையை பொறுத்து உங்கள் பகுதிகளில் தண்ணி தேங்கி இருந்தால் நீங்களே லீவ் விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பற்றி எந்த பிரச்சனை கிடையாது. ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருந்தால் இந்த சற்று நேரத்தில் வரப்போகுதுப்பா. ஸோ வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிக்கிறேன். நம்முடைய Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்க. அதான் அடுத்தடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் தான் அப்லோட் பண்ணுவேன். அண்ட் ரெயின் அப்டேட்ஸும் உங்களுக்கு அதில் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே சார் குட்டீஸ், that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கேளுங்க. ஆஃப் எக்ஸாம் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஓகேங்களா? ஓகே சார் குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.